மேலான சகோதரர்களே, பெரியார்களே, சைக்காலஜி ரீதியாக சொல்லுது வந்து ஒரு பெண் தன்னுடைய கணவன் இருந்து மூணு விஷயத்தை எதிர்பார்ப்பா. மூணு விஷயத்தை. அந்த மூணு விஷயத்துல ஒன்றுல குறைபாடு நடக்கும்னு சொன்னாலும் அல்லாஹ் பாதுகாக்கணும், அவ வழிகேட்டுல போவா. அது மட்டும் இல்ல, உளவியல் ரீதியா மிச்சம் பாதிக்கப்படுவா. ஏண்டா ஒரு பெண் திருமணம் முடிக்கிறது இந்த மூணு விஷயத்தை வச்சுதான். முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ஆண் பெண் பெண் வந்து ஆண் கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கண்ணியமான சகோதரர்களே, அன்பை எதிர்பார்ப்பா. பொதுவாக பெண்கள் சொல்லக்கூடியவங்க அன்பை எதிர்பார்ப்பாங்க. அது எங்கட பெண்கள் மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹ்ட காலத்துல பதினோரு மனைவிமார்கள். ஆயிஷா நாயகி யாரு? ஆயிஷா நாயகிக்கு சொல்லப்பட்ட சிறப்புகள் பெண்கள்ல யாருக்குமே சொல்ல சொல்லப்படல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், உலகத்துல எப்படி ஆயிஷா நாயகி உங்களோட மனைவியோ சொர்க்கத்திலே உங்களோட மனைவியா இருப்பாங்க. அவ்வளோ சிறப்பு கொடுக்கப்பட்ட ஆயிஷா நாயகி கூட ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து தாண்ட அன்பை எதிர்பார்ப்பாங்க. இது மனைவிமார்கள்ட்ட இயற்கை. ஒரு ஆண் பெண் அன்பை எதிர்பார்க்கறதை விட பெண் ஆண் கிட்ட நூத்துக்கு தொண்ணூறு விதமான முறையில் என்ன செய்வான்னு சொன்னா அன்பை எதிர்பார்ப்பா. புகாரியுடைய ரிவாயத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா நாயகி சின்ன புள்ள புத்து, நபி அவங்களுக்கு ஐம்பத்தி மூணு வயசு. நபி அவங்க வெளியில நின்று கொண்டிருக்கிறாங்க. சில வாலிபர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மல்யுத்த, அந்த காலத்துல யுத்த பயிற்சிகள், இப்ப சும்மா இந்த இப்ப ஸ்போர்ட்ஸ் பார்க்கிறோம், இப்ப இப்போ உள்ள ஸ்போர்ட்ஸ் நாங்க ஹலால் தர மாட்டோம். இதை எடுத்துக்கொண்டு மாஷா அல்லாஹ் ரசூலுல்லாவை பார்த்திருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஆதாரம் எடுக்கிற மேலான சகோதரர்கள், அந்த நேரத்துல சில வாலிபர்கள் யுத்த பயிற்சி செஞ்சு கொண்டிருந்தாங்க. செய்யக்கூடிய நேரத்துல ஆயிஷா நபி அவங்க கூட யா ஹுமைரா, நபி அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு வந்து ரெண்டு செல்ல பேரை வச்சிருந்தாங்க. முதலாவது யா ஆயிஷ், யா ஹுமைரா. யா ஹுமைரான்னு சொன்னா சிவப்பின்னு சொல்லி. மேலான சகோதரர்களை அன்பா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நபி அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் நபி அவங்களோட கழுத்துக்கு தோலுக்கு மேலால என்னுடைய முகத்தை வச்சு ஏண்ட முகத்தை ரசூலாட முகத்தை ஒன்றாக ஒட்டிய நிலைமையில அந்த விளையாட்டை நான் பார்த்து கொண்டிருந்தேன், மிச்ச நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். ஆயிஷா நாயகி சொல்றாங்க வந்து நபி அவங்க ஒன்னாவது முறை கேட்டு, ஆயிஷா அம்மா போதுமான்னு சொல்லி கேட்டாங்க. ஏண்டா ரசூல்லாக்கு நின்று கொண்டு இருக்கேல, அவ்வளோ வருத்தம், ஐம்பத்தி மூணு வயசு. மேலான சகோதரர்களே, ரெண்டாவது முறை கேட்கிறாங்க, யா ஆயிஷா அம்மா போதுமான்னு சொல்லி கேட்கிறாங்க. மூணாவது முறை கேட்கிறாங்க, மூணாவது முறை சொல்றாங்க போதும்னு சொல்லி. வேற ஹதீஸ்ல வந்திருக்கி ஆயிஷா நாயகி சொல்றாங்க என்ன தெரியுமா, நான் ஒன்னாவது முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதுமான்னு சொல்லி கேட்டாங்களே, அந்த நேரத்துல எனக்கு போதும்னு இருந்துச்சு. ஆனா நபி ஏண்ட மேல எவ்வளவு அன்பு இறக்கம் வச்சுக்கிறான் டெஸ்ட் பண்றதுக்கு தான் நான் என்ன செய்ய போதா போதா போதான்னு சொல்லி நான் ரசூல்லாட உள்ளத்துல எவ்வளோ எந்த மேல அன்பு இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி நின்றாங்க. யாரு? சொர்க்கத்துடைய பெண் ஆயிஷாவுடைய நிலைமை. எங்கட பாத்திமா ஆயிஷா எதிர்பார்ப்பா மைக்குமாலா? நிச்சயமாக எதிர்பார்ப்பாங்க.
இந்த அன்பு தேவை என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா ட்ரக்ஸ் பாவினையால இல்லாமல் போகுது. ட்ரக்ஸ் பாவிச்சவன் என்ன செய்ய மாட்டான்? மனைவிக்கு அன்பை காட்ட மாட்டான். மனைவி என்ன செய்வா? உள்ளத்தால தன்னுடைய கணவனை வெறுப்பா, தன்னுடைய கணவனை வெறுப்பா. ரெண்டாவது கண்ணியமான சகோதரர்களே பெரியார்களே, பாலியல் தேவை, உடல் ஆசையை பூர்த்தியாகி கொடுக்கணும். மேலான சகோதரர்களே பெரியார்களே, ஒரு ஆணை விட பெண்ணுக்கு ஆசை கூட. அந்த ஆசையை பூர்த்தியாக்கக்கூடிய பொறுப்பு அமானிதம் ஆண்களாகி எனக்கிட்ட எங்கள்கிட்ட தான் இருக்கி. எங்கட பொடிய மக்களுக்கு சொல்றேன், நிறைய பேர்த்த காலிக்கோட்ல கேச பார்த்தேன்னு சொன்னா மனைவிட்ட கேட்கப்படுது, ஏன் உனக்கு விருப்பம் இல்ல? ஏன கணவர் என் ஆசையை பூர்த்தி ஆக்குறல்ல. யார் ஐஸ் பாவிச்சானோ, யார் ட்ரக்ஸ பாவிச்சானோ அவன் உடம்புல இருக்கிற முன்னூத்தி அறுபது நரம்பும் செத்து போகும், செத்து போகும், ஆண்மை இழந்துருவான். கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஆசை இருக்கும், தான் ஆசையை பூர்த்தியாக்கக்கூடிய அளவுக்கு ஆம்புல தவறு தெம்பு இருக்காது. மேலானவர்களே, எங்களை பொடிய மாலே சொல்றேன், இந்த செயினை போட்டாப்புல அவன் ஆம்புல இல்ல. அதே போல கல்சான பறிச்சு கொடுத்தாப்புல அவன் ஆம்புல இல்ல. யாரு கல்யாணம் முடிச்சு தன்னுடைய மனைவியோட ஆசைய சரியான முறையில பூர்த்தியாகி கொடுக்க அவன் தான் உண்மையான ஆம்புல. இந்த தெம்பு யாருக்கிட்ட இல்லையோ அல்லாஹ் பாதுகாக்கணும். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நஷ்டத்துல போவான். இப்படியாப்பட்ட மனைவிமார்கள்ட்ட நிலைமை தான் இன்னைக்கு நிறைய பொம்பளை புள்ளை ஜினால போயிட்டு கொண்டிருக்கி. நிறைய பொம்பளை புள்ளை ஜினால போயிட்டு கொண்டிருக்கி. ஆதாரபூர்வமா நாங்க பேசுறோம். மேலானவர்களை, ஜினால போறது ஒரு பாவம். ஆனா ஜினால போறதுக்கு யாரு காரணம்? யாரு காரணம்? எங்களை பொடியமாக்கல். சில இடத்துல விசாரிச்சு பார்த்த வகையில ஆரம்பத்துல இவன் ஐஸ் அடிச்சான், ஐஸ் அடிச்சு ஒரு இடத்துல சுத்தி கொண்டிருக்க போல அவ ஜினால போனா. இப்ப சில பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இவரும் ஐஸ் அடிச்சு கொண்டு பொண்டாட்டிமார்களுக்கும் ஐஸ் அடிக்க கொடுத்து அவளையும் படுக்க போட்டு என்ன அநியாயம் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இப்படி போனா அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த பத்து வருஷத்துக்கு பின்னால ஏனைய இந்த ஊர்கள் தேவையில்லை, எங்கட கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் பத்து வருஷத்துக்கு பின்னால எல்லாமே குடுகாரன் ஆயிடுவான்னு சொல்லி ஒரு சந்தேகம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏண்டா எங்கட நாட்டுல ரகசியமா போட்ட ஒரு திட்டமும் திட்டத்துல ஒன்று தான், ஒவ்வொரு முஸ்லிமான வீட்டுல ஒரு ட்ரக்ஸ் பாவிக்க கூடியவனை உருவாக்கணும். அதே போல முஸ்லிமான வாலிப பெண்கள் அந்நியனுடைய சிசுவை சுமக்கணும். இது அவனோட திட்டம். அந்த திட்டம் சக்சஸ் ஆகி கொண்டு வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒவ்வொரு இன்றைக்கு எந்த வீட்டுல எடுத்தாலும் இவர்ட மவனா இப்படி போனான், இந்த ஆஜியாட்ட மவனா, இந்த பொறுப்புதாரிட மவனா, சூழல் அப்படி இருக்கு இந்த பத்து வருஷத்துக்கு பின்னால. அதே போல கிட்டத்தட்ட இலங்கை நாட்டை பொறுத்து அல்லாஹ் பாதுகாக்கணும். அவன் போட்ட திட்டத்துல இன்னொன்று தான், எங்கட முஸ்லிமான பெண்கள் என்ன செய்யணும், அந்நியனோட ஓடி போவோம்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டுல ஒரு ஸ்டாட்டிக்ஸ் ஒன்று எடுக்க எடுத்த வகையில கிட்டத்தட்ட எங்கட நாட்டுல மட்டும் பதினொன்னாயிரத்துக்கு மேற்பட்ட கொமரு புள்ளைகள் இஸ்லாத்தோடு மதம் மாறி. இதுக்கு யாரு பொறுப்புதாரி? இந்த சின்ன நாட்டுல எப்படி நாங்க தூங்கி கொண்டிருந்தா சரியா? ஏன புள்ளைய மட்டும் ஓத வச்சா சரியா? ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு மேலானவர்களே. எங்கட முஸ்லீம்கள் எல்லாமே எங்கேயோ போயிட்டு கொண்டிருக்கி, எங்கேயோ போயிட்டு கொண்டிருக்கி.
இதுல இருந்து எங்கட பொடியமாக்களை பாதுகாக்கணும். சொல்ல வந்த விஷயம் என்னாண்டா, ட்ரக்ஸ் பாவனையின் மூலம் என்ன நடக்குதுன்னு சொன்னா பாலியல் தேவையை சரியான முறையில பூர்த்தியாகி கொடுக்க மாட்டாரு. மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னா பொருள் தேவை, அவருக்கு செலவீனங்கள் கொடுக்கணும். மேலானவர்கள், இவனுக்கு ஐஸ் அடிக்கிறதையே சல்லி போதாது. ஐஸ் அடிக்கிறதுக்கே சில இடத்துல தாண்ட மனைமார்களை இன்னொத்தனுக்கு வித்து போட்டு சல்லி எடுத்து ஐஸ் அடிச்ச முஸ்லிம் சகோதரர்கள் எங்கள்ட்ட ஈக்கத்தான் செய்யறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது எங்க போயிட்டு முடியும் மேலானவர்களே? இது எத்தனையோ பாவத்துல கொண்டு போயிட்டு எங்களை சேர்க்குதே. ரசூல்லா யார்ட கையில சொர்க்கம் இருக்குன்னு சொன்னாவோ அப்படியாப்பட்ட மனைவிக்கு கொடுக்கிற தண்டனை அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அதனால ரெண்டு குடும்பங்கள் இன்றைக்கு சீரழிஞ்சு கொண்டிருக்கி. என் தாயிட துவாவை இழந்து கொண்டிருக்கிறேன், என் மனைவிமார்களோட துவாவையும் நான் இழந்து கொண்டிருக்கிறேன். அதனால யார் யார்கிட்ட பாவனை இருக்குதோ அல்லாவுக்காக இந்த ஜும்மாவோட தௌபா செஞ்சுக்கோங்க. எங்களுக்கு சொல்ல ஏலும், கொழும்பு பாணியில கொழும்பு பேச்சில உங்களோட ஸ்டைல்ல செல்லேலும், ஆனா ஹிதாயத் கொடுக்கலா. ஒவ்வொருத்தரும் உணருங்க, நான் எங்க இருந்தேன், எங்க இருந்து கொண்டிருக்கிறேன், நான் எங்க போக போறேன், எனக்குன்னு சொல்லி ஒரு மவுத் ஒன்று இருக்கு. அதைத்தான் யோசிக்கணும். என்னோட பொடியமான பள்ளியோட நிர்வாகத்துக்கு நீங்க பயப்படாடி பிரச்சனை இல்லை, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அப்படித்தானே நடக்குது. நாட்டு சைட்ல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுடைய நிர்வாகத்துக்கு அந்த மக்கள் கட்டுப்படுற மாதிரி கொழும்புல நான் பகிரங்கமா சொல்றேன், யாருமே நிர்வாகத்தையும் கட்டுப்படுறதில்ல. அதுதான் சில விஷயங்கள் செஞ்சு கொள்ள இல்லாம இருக்கி. இல்லாட்டி நாட்டு சைட்ல எங்களுக்கு தெரியும், சமீபத்துல காத்தாங்குடியில ட்ரக்ஸ் பாவிக்கிறவனுக்கு சட்டம் ஒன்று போட்டாங்க. என்ன தெரியுமா? அவன் மௌத்தா போன முஸ்லீம் மையாவாடியில் அடக்கம் செய்யப்பட பயப்படுவான். அடே நான் மௌத்தா போனா என்னை ஒதுக்கி வச்சிருவாங்களோ, பயந்து சரி என்ன செய்வா? இதை இங்க கொண்டாந்தீந்தா அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆனா உத்தரை உத்தருக்கு பயப்படுங்க. மலக்குல் மவுத் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்க எந்த நேரத்திலையும் வரையலும், எப்படியும் வரையலும். நான் பயான் செஞ்சுட்டு இங்க இறங்குவேனான்னு சொல்லி தெரியாது, எனக்கு பக்கத்திலேயும் இருப்பாரு, பின்னுக்கும் இருப்பாரு. வயசு இல்ல, வித்தியாசம் இல்ல, நோய்.